Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவர் 6ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். அவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார். கோச்சாரத்தில் அந்த செவ்வாய் 9ல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் யாரெல்லாம் நீங்க வேலையில இருக்கீங்க, ஜாப்ல இருக்கீங்க, உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. இல்லை வேலையில இருந்தீங்கன்னா நல்லா இருக்கு. ரெண்டு விஷயம்தான். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய ப்ரொஃபஷனில், கரியரில், வேலை வாய்ப்புகளில் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்கு. நான் வேலை மாறணும், என்னுடைய ப்ரொஃபஷனை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் தாராளமாக ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுடைய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் உங்க ராசிநாதன் குரு 6ல இருந்து உங்களுக்கு நல்ல வேலை, வருமானம், சம்பாத்தியத்தை கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்வையிட்டுக்கிட்டே இருக்கார். அப்ப 5ஆம் இடத்தை பார்வையிடக்கூடிய சனி பகவானால் நம்முடைய பார்க்கும் வேலையை விட்டு நாம் வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். ரெண்டுமே இருக்கு. அப்போ ஒரு பக்கம் வேலையை கொடுக்கக்கூடிய குரு பகவான், இன்னொரு பக்கம் வேலையை எடுக்கக்கூடிய சனி பகவான், ரெண்டு பேருமே ரூலிங்ல இருக்காங்க. அதனால யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி மாறணும், வேற கம்பெனிக்காக இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை நீங்க பார்க்க வேலையை விட்டு உங்களை வெளியேற்றிட்டாங்க, இல்லை நீங்க வெளியே வர்றீங்க, இல்லை உங்களை பெஞ்சில் வச்சுட்டாங்கன்னா பெருசா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. அடுத்தடுத்த பீரியட்ல உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு வரும் காலங்கள்ல. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய பார்க்க வேலையில இருந்து வெளியேற்றுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குவார், அல்லது நீங்களே வெளியே வர்ற மாதிரியான ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாகும், அல்லது உங்களுடைய வேலையில ஒரு லாங்கா லீவ் போட்டு வீட்டில் இருப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார். இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள். ஆக ரெண்டு மாறுபட்ட கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை உங்களுக்கு இந்த மாதம் செய்ய போறாங்க. அதனால ரொம்ப உங்களுடைய ஜாப்ல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்க கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களாலையும் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. ஆகையினால இந்த மாதம் வேலை வாய்ப்புகள்ல இருக்கு, ஆனால் இல்லை, அப்படிதான் இந்த மாதம் இருக்கு. ஸோ பெருசாக நமக்கு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் அது இதே வேண்டாம் அப்படின்னு வேலை இருந்தாலே போதுமானதுங்கிறது தான் ரொம்ப விஷயம். ஆக ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு பலன் செய்ய போறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் குரு 6ஆம் இடத்துல வக்ரகதியில இருக்கார். அப்படி இருந்தாலே அவர் சனியுடைய நட்சத்திரத்துல இருந்தார். ஸோ உங்களுக்கு கிரானிக்கா ஏதாவது நோய் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நோயிலிருந்து கொஞ்சம் விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நோய் மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப லோன் இருக்கு, கடன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் அதிலிருந்து கொஞ்சம் விமோசனம் அல்லது விடிவு காலம் அல்லது கடன் குறைவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களோட அறியாத என்டர்டைன்மெண்ட் இருக்கு, டூர் இருக்கு, டிராவல் இருக்கு, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்க. கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக வாங்க வேண்டாம். ஏன்னா என்ன பர்பஸ்க்காக நீங்க கடன் வாங்குறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படிங்கிறது இந்த மாதம் சந்தேகம்தான். அதனால பொறுமை நிதானமா இருங்க. ஏதாவது நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதம் அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா பரவாயில்லாம இருக்கு. நீங்க உங்களுடைய பிஸ்னஸ்ல யாரையாவது பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் நீங்களும் ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. ரொம்ப நாளா எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்கு, மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்றேன், இம்போர்ட் பண்றேன், கிடைக்குமானா வருமானத்தில் இருக்கா, அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வருமானா கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாதம் நீங்கள் பெருசாக ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, பண்ணலாமா? ஓரளவுக்கு பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லாமல் ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனி ஸ்பெகுலேஷன், யூக வணிகங்கள் இதில் அல்லது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்குங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. வாங்குங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கு. நீங்கள் அதே சமயத்தில் பிட்காயின்ஸு, கிரிப்டோ கரன்சியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் கோச்சாரத்துல வக்ரகதியில இருக்கிறதுனால மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, முயற்சி, இது அத்தனையிலையும் நீங்க கவனமா இருக்கணும். ஸோ எண்ணம் எதுவாக இருந்தாலும் அதை கிளியரா வச்சுங்க. ஏன்னா அப்படி இருந்தால் தான் நீங்க ஜெயிக்க முடியும். சனினாலே டிலேன்னு அர்த்தம், சோம்பேறின்னு அர்த்தம். சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா ஆக்டிவா இருங்க. நீங்க என்ன பண்ணணும், வாழ்க்கையில என்னவாக நினைக்கணும், உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அதை அத்தனையும் எப்படி ஃபுல்ஃபில் பண்றது அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. லைஃப்ல உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, அதுக்கு எப்படி நம்ம ட்ராவல் பண்றது, அதை நோக்கி உங்களுடைய பயணம் எப்படி இருக்கணும், இந்த பிளானிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா மூன்றாம் இடம் பிளானிங், மூன்றாம் இடம் டிராவல். அங்கதான் சனி பகவான் இருந்து வக்கரகதியில் இருக்கார். சனினாலே காலதாமதம்னு அர்த்தம். அதனால எவ்வளவு தூரம் நீங்க ஆக்டிவா இருக்கீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய 12ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், குரு, சனி அத்தனை பேரும் பார்க்கறாங்க, இருக்கிறாங்க. யாரெல்லாம் ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றாங்க, தாராளமா பண்ணுங்க. ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அல்லது தேவையற்ற விரயங்கள் தவிர்க்கப்படும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கீங்க, அது இல்லாம நீங்க சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஏதாவது கிரீன் கார்டுக்கு கண்ட்ரிக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல உங்க கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், தேவையற்ற விரயங்கள், வைத்திய செலவுகள் இருக்கு. ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுமாரா உங்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் ஸோ இந்த மாதத்துல குடும்பத்துல ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய உண்டு. இந்த காலத்துல உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. குழந்தைகளுக்காக செலவு பண்றதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதத்துல என்டர்டைன்மெண்ட் அதிகமாக இருக்கும், டூர் ட்ராவலும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, சிவ வழிபாடும், பெருமாள் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நரசிம்மருடைய தரிசனமும் பண்ணிட்டு வாங்க. தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் தவிர்க்கப்படும். நன்றி, வணக்கம்.